ஹாய் ஹால், எல்லாருக்குமே வணக்கம். இன்னைக்கு ஒரு சூப்பரான ஐஸ்கிரீம் தாங்க சாப்பிட போகிறோம். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரியில் தாங்க இருக்குது. நீங்கள் பாண்டிச்சேரியில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஐஸ்கிரீமை மிஸ் பண்ணிடாதீங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குங்க. குவாலிட்டி நல்லா இருக்கு. நீங்கள் ஃப்ரூட் சாப்பிட்ருக்கீங்க, ஆனால் ஃப்ரூட்டையே ஐஸ்கிரீமாக சாப்பிட்ருக்கீங்களா? கண்டிப்பாக நீங்கள் இங்கே சாப்பிடலாம். அவங்க கிட்ட நான் ஐஸ்கிரீம் வாங்கும்போது உங்களுக்கு ஃப்ரூட்டாக சாப்பிட பிடிக்குமா இல்லை க்ரீமியாக சாப்பிட பிடிக்குமான்னு கேட்டாங்க. எனக்கு ரெண்டுமே கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன். ஸோ ஒன்று பார்த்தீங்கன்னா பீனட் பட்டர்லேயே சாக்லேட் ஃப்ளேவர் வாங்கியிருந்தேன். இன்னொன்று ஃப்ரூட் ஃப்ளேவரில் வாட்டர் மெலன் வாங்கியிருந்தேன். பட் பீனட் பட்டர் சாக்லேட்டை விட வாட்டர் மெலன் செம்ம டேஸ்ட்டாக இருந்ததுங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 60 ருபீஸ். உங்களுக்கு வந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் 60 ருபீஸ்லேருந்து 110 ருபீஸ் வரைக்குமே ஐஸ்கிரீம்ஸ் இருக்குது. ஒரு குட்டி காரையை அழகாக சூப்பராக மாற்றி ஒரு ஐஸ்கிரீம் ஷாப் மாதிரியே வச்சுருக்காங்க. ரொம்பவே அழகாக இருந்தது. சரி என்னடான்னு கிட்ட போய் பார்க்கும்போது தான் தெரிஞ்சுது இது வந்து ஒரு ஐஸ்கிரீம் கடைன்னு சொல்லிட்டு. நான் என் ஹஸ்பண்ட் கிட்ட ஐஸ்கிரீம் வாங்கி கொடுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தேன். சரி ஓகே இரு, உனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு ஐஸ்கிரீம் வாங்கி தரேன்னு சொல்லிட்டு தான் இந்த கடைக்கு கூட்டிகிட்டு போனார். பட் ரியலாகவே சொல்லுவாங்க, இதில் இருக்கக்கூடிய grape and watermelon try பண்ணுங்க, ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இந்த கடை எல்லா டைமுமே இருக்கும்னு சொன்னாங்க. நான் பார்த்தீங்கன்னா ஒரு ஈவினிங் 6 ஓ கிளாக் தான் போயிருந்தேன். பீச்சில் சுற்றி பார்த்துட்டு அப்படியே போய் இந்த ஐஸ்கிரீம் சாப்பிட்டேன். இந்த ஐஸ்கிரீம் ஷாப்போட நேம் வந்து ஜோஜோ பாப்ஸி ஐஸ்கிரீம். ஸோ இதை நீங்கள் ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னா எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கடையில் உங்களுக்கு எந்த ஐஸ்கிரீம் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுங்கள். Thank you so much. Bye.